Bigg Boss Season eight இந்த மிட் வீக் eviction இல் jacqueline evict ஆகியிருக்காங்க. இப்போது எல்லாருமே மணி பாக்ஸோடைய ஒரு ரன்னிங் ரேஸில் தான் கலந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஜாக் எட்டு லட்சத்துக்காக டிஸ்டன்ஸ் செவன்ட்டி ஃபைவ் மீட்டர் ஓடினாங்க. ஆனால் அதை முப்பத்தஞ்சு செகண்ட்குள்ளே முடிக்காமல் முப்பத்தி ஏழு செகண்டில் முடிச்சிருந்தாங்க. அதனாலேயே மிட் வீக்கில் evict ஆகிட்டாங்க. ஆனால் இப்போ பலருமே jacqueline evict ஆனது ஒரு அன்ஃபேரான விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. Bigg Boss Season eight பொறுத்தவரையும் இப்போ கடந்த வாரங்களா evict ஆகிட்டு இருக்கிற எல்லாருமே அன்ஃபேரான eviction அப்படிங்கிற பேர்ல தான் evict ஆகிட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த தடவை Bigg Boss Season eight யார் தான் டைட்டில் வின் பண்ண போறாங்க அப்படின்னு. இப்போ வரையும் நிறைய ஹோப் முத்துக்குமார் மேல தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். முத்துக்குமார் அவர்கள் தான் பிக் பாஸ் சீசனை ஜெயிக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி பல ரசிகர்களுமே இப்போ அவர் பேரை தான் சொல்லிட்டு இருக்காங்க. பிக் பாஸை பொறுத்தவரையும் இப்போ நடந்திருக்கிறது அன்ஃபேரான eviction. jacqueline ரொம்ப நல்லாவே ப்ளே பண்ணாங்க. ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரையுமே பிக் பாஸ்ல நிறைய கண்டென்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ பலருமே ஜாக்லினுக்கு சப்போர்ட்டாக தான் பேசிட்டு இருக்காங்க. பட் எனிஹவ் அவங்க evict ஆனதுனால அடுத்த கட்டம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அண்ட் இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? பிக் பாஸ்ல யார் டைட்டில் வின் பண்ணுவா அப்படிங்கிற உங்களுடைய தாட்ஸையும் மறக்காம ஷேர் பண்ணுங்க.